ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூலை பதிமூணு ஒரு சின்ன பொண்ணு, ஸ்கூல் படிக்கிற பொண்ணு செத்து போச்சு. அந்த பொண்ணு தானா செத்து போச்சா இல்ல யாரும் பண்ணது தாங்க முடியாம செத்து போச்சா இது வரைக்கும் தெரியாது. அந்த பொண்ணோட பேரு ஸ்ரீமதி. நேற்றுக்கு கூட அந்த கேஸு கோர்ட்டுக்கு வந்திருந்தது. இருபத்தி எட்டாம் தேதி அந்த கேஸை நீதிபதிகள் தள்ளி வச்சிருக்காங்க. அந்த பொண்ணோட அம்மா இருக்காங்கல்ல, கோர்ட்டுக்கு வர்றப்போ அந்த ஒரு அஞ்சு பேர் இருந்தாங்க. அந்த அஞ்சு பேரை பார்த்து கதிரை நெஞ்சில் அடிச்சுட்டு உங்களுக்குலாம் நல்ல சாவே வராதுன்னு கோர்ட்டு வாசல்ல அழுது புரண்டுச்சு. கவர்மெண்ட் கணக்குக்கு அஞ்சு பேர் குற்றவாளிகள், இந்த ரவிக்குமார், சாந்தி, சிவசங்கரன், ஹரிப்ரியா, கீர்த்திகா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு பேர். ஆனா கவர்மெண்ட் கண்ணுக்கே தெரியாத, நம்ம கண்ணுக்கெல்லாம் தெரிஞ்ச கவர்மெண்ட் கண்ணுக்கே தெரியாத ஒரு குற்றவாளி ஒருத்தர் இருக்காரு. அவர் தான் இங்க நடந்த அத்தனை குழப்பத்துக்கும் காரணம். இந்த சின்ன பொண்ணு சாவை வச்சு சில்லறைய பார்த்த ஜென்டில் மேன் ஒரு தட்டுக்குலுக்கி இருக்கிறாப்புல. அந்த பொணந்தின்னி யாருன்னு அந்த பொணந்தின்னி பேசும்போதே எல்லாருக்கும் தெரியும். ஆனா ஏன் இந்த பொணந்தின்னி இப்படி பேசுது அப்படின்னு அன்னைக்கு எல்லாருக்கும் டவுட்டு, இன்னைக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அந்த பொணந்தின்னி யாருன்னு தெரியுமா? தெரிஞ்ச சொல்லிட்டு வாங்க பார்ப்போம்.
ஏன்டா இது கேவலப்பட்ட பொழப்பு? சோத்து தானே திங்கிற. இந்த பொழப்பு பிழைக்கிறது கீழே கிடக்கிற அசிங்கத்தை திருட்டு போயிடலடா.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. கையில காசை வாங்கிக்கிட்டு சம்பந்தமே இல்லாத ஒருத்தனை கூலிக்காக கொலை பண்றது ஒரு ரகம். ஆனா அந்த கொலையை விட கொடூரமான விஷயம் இன்னொன்னு இருக்கு. எவனோ ஒருத்தன் பண்ண கொலைய காசு காசைப்பட்டு கை நீட்டி காசை வாங்கிட்டு அந்த கொலையை தற்கொலையா மாத்துறது இன்னொரு ரகம். நான் சும்மா ஜென்ரலா சொன்னேன், யாரையும் குறிப்பிட்டெல்லாம் சொல்லலை. இப்போ அண்ணனுக்கு டி நகர்ல ஒரு வீடு, கொட்டிவாக்கத்துல இன்னொரு வீடு, இங்க சாந்தோம்ல ஒரு அப்பார்ட்மெண்ட்லாம் இருக்கதா சொல்றாங்க. இதெல்லாம் இல்லாம சொகுசு காரு, சொகுசு பங்களா, சொகுசு வாழ்க்கை. அண்ணனோட இந்த வாழ்க்கைக்கு பின்னாடி போய் பார்த்தோம்னா, இந்த லக்ஸுரியான வாழ்க்கைக்கு பின்னாடி போய் பார்த்தோம்னா எவ்வளவு பணம் புதஞ்சிருக்கும் கேள்வி கேட்கிறாங்க சார். இப்ப
எதுக்குடா இந்த மானங்கெட்ட பொழப்பு?
இத்தனை பேரை கொன்னுட்டு தானே நீ இவ்வளவு உல்லாசமா சல்லாபமா இருக்கிற, கேவலம் இந்த வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு. இப்போ இதுல முக்கியமா எல்லாரும் பேசுற பேச்சு, இந்த பேச்சு எப்பயோ வந்ததுன்னு வைங்கள, ஸ்ரீமதி வழக்குல ஆரம்பிச்சப்ப வந்தது. அப்போ அண்ணன் வந்து என்னென்ன பேசினாரு அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். பட் இருந்தாலும் ஒரு ரீவன், அண்ணன் என்ன பேசினாரு?
தமிழ்நாடே சொன்னுச்சு, இது தற்கொலையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க, மொத்த தமிழ்நாடு. ஆனா தமிழ்நாட்டுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் அறிவு இல்லாதவங்க, தற்கூரி பயலுக, என்ன நடந்ததுனே இவங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு என்ன நடந்ததுன்னு நான் உண்மையை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் தூக்கிட்டு வந்தாப்புல. அவதான் savukku Shankar. இதுதான் நடந்தது, அந்த பொண்ணு பண்ணது தற்கொலை. அந்த ஸ்கூலோட அந்த இப்ப குற்றம் சாட்டப்பட்டிருக்காங்க இல்லைங்களா, ஒரு ரெண்டு மூணு பேர் மெயினா, அந்த ஆசிரியைகளை விட்டுருங்க, மெயின் அந்த ரவிக்குமார், சாந்தி, அதுக்கப்புறம் இன்னொருத்தர் பள்ளி முதல்வர், இவங்கெல்லாம் வந்து ரொம்ப நல்ல நல்லவங்க. அவங்க காசு விஷயத்துல வேணா அப்படி இருப்பாங்க, அதாவது ஸ்கூல் ஃபீஸ் அதுல வேணா கராரா இருப்பாங்களே தவிர அவங்கெல்லாம் காம கொடூரங்கள்லாம் கிடையாது. அவங்கெல்லாம் பிள்ளை, அந்த ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைகளை அவங்க பிள்ளைகளாதான் அவங்க பார்த்துக்கிட்டாங்க, எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லி போனோஃபைடு சர்டிபிகேட் கொடுத்த ஒரு புறம் போக்கு. புறம் போக்கு அதை எப்படி தமிழ்ல அழகா சொல்லுவாங்க, நீங்க வேணா டிக்ஷனரி எடுத்து பார்த்துக்கங்க.
புறம்போக்கு மீன்ஸ் புறம் என்பது பேக், போக்கு என்பது loose motion. You dash me urgent loose motion.
புறம் என்றால் பின்னாடி என்ற பொருள், போக்கு என்றால் போவது, அதான் புறம் போக்கு அப்படின்னு ஒருத்தர் சொன்னாருன்னு அப்பயே சொன்னாங்க. அவர் பேசிட்டு இருக்கும் போதே சொன்னாங்க. அந்த மனுஷன் என்ன வேணாலும் சொல்லியிருக்கலாம், அவர் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் சொல்லியிருக்கலாம். அவர் கேள்விப்பட்டது, போனது, வந்தது அப்படி சொல்லியிருந்தா பரவாயில்ல. ஆனா இன்னைக்கு என்ன சொல்றாரு அவர் கூட இருந்தவர், அவன் பேசினதுக்கு முழுக்க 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 காரணம் கை நீட்டி வாங்கின காசு. ஒரு முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்கிட்ட ஏதோ மொத தவணையா போயிருக்கு, அதுக்கப்புறம் எத்தனையோ தவணைகள் கைமாறி இருக்குன்றாங்க. அது எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு தான் அவர் அப்படி பேசினாரு. கூட இருந்தவர் சொல்றாரு. நம்ம எல்லாத்தையும் விட்டுருங்க, அந்த பொண்ணுக்கு நம்ம வந்து சொந்தம் கிடையாது, அந்த பொண்ணை முன்ன பின்ன பார்த்தது கிடையாது, அந்த பொண்ணு யாருன்னே நமக்கு தெரியாது, அது செத்து போற வரைக்கும். ஆனா அந்த பொண்ணோட அம்மாவை பத்தி ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். இந்த சேதி இப்ப அந்த அம்மா காதுக்கு எட்டி இருக்கு. அவன் காசை வாங்கிக்கிட்டு தான் இந்த மாதிரி அந்த பொண்ணு மேல இல்லாததும் பொல்லாததும் சொன்னான். அந்த அம்மாவோட நிலைமையில ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. எப்பேற்பட்ட பொணந்திண்ணியா இது இருந்திருக்கப்ப. இவனைத்தான் வீரன், ஊழலை ஒழிக்க வந்த அசூரன், ரைமிங்ல எனக்கு நல்லா நிறைய வருது, அதெல்லாம் சொல்ல முடியாது. யோசிச்சு பாருங்களேன், என்னென்ன பேசுனாப்புல. அந்த பொண்ணுக்கும் இன்னொரு பையனுக்கும் தொடர்பு இருக்குது.
அதோட நிறுத்தியிருந்தா கூட பரவாயில்ல. அடுத்ததா ஒரு வார்த்தை ஒண்ணு சொன்னாப்புல, இந்த பொண்ணு இந்த சமுதாயத்தை சார்ந்தவர், அதை லவ் பண்ற பையன் இந்த சமுதாயத்தை சார்ந்தவர், அவங்களுக்கு இதுக்கு ஒத்துள்ள சாதி கலவரத்தை உண்டு பண்றதுக்கு எப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். ஒரு மனுஷனை ஒரு உண்மையை மறைக்கிறதுக்கு எவ்வளவு பொய்ய ஜோடிச்சிருக்காங்க. உட்கார்ந்து ஸ்கிரிப்ட் எழுதுவாங்க போல. அதனாலதான் இந்த பொண்ணு செத்து போச்சு. இதெல்லாம் பரவாயில்ல, அந்த பொண்ணுக்கும் அந்த அம்மாவுக்குமே சண்டை. அந்த அம்மாவை அந்த அம்மா அந்த பொண்ணை சுத்தியல் இருக்குல்ல, சுத்தியல் சுத்தியலால எடுத்து சாத்து சாத்துன்னு சாத்துனாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு தோழர் போனார் இல்லையா, அந்த தோழர் ஒரு பேட்டியில அந்த அம்மாவை எப்படி புள்ளைய பறி கொடுத்து நியாயம் கேட்டுக்கிட்டு இருக்க அந்த அம்மா நல்லா தெரிஞ்சாங்க. ஒரு இவங்களுக்கு கொடுத்த செட்டில்மெண்ட்டு அந்த அம்மா காசுக்கு ஆசைப்பட்டுச்சு அப்படின்னு நினைச்சிருந்தா பண்ணியிருந்தா அவனுக்கு கொடுத்த செட்டில்மெண்ட்டை அதுல ஒண்ணுக்கு பாதி இந்த சைடு தள்ளி விட்டாங்கன்னா ஒண்ணுமே இருந்திருக்காது, அசால்ட்டா முடிஞ்சிருக்கும். ஆனா அப்படி நடக்கலையே. ஏன் இவங்களுக்கு அள்ளி வாரி எவ்வளவு செலவு பண்ணியிருப்பாங்க? சின்னதா ஒரு கால்குலேஷன் போட்டு பாருங்க சார், சின்னதா ஒரு கால்குலேஷன். அந்த அம்மாவை எவ்வளவு தூரம் மட்டும் தெரியும். அந்த அம்மாவை உட்கார வச்சு கேட்கிறாப்புல அந்த தோழரு, சொல்லுங்க நீங்க சுத்தியலால அடிச்சது உண்மையா இல்லையா, சத்தியம் பண்ணி சொல்லுங்க, சத்தியம் பண்ணி செத்தது ஓம் பிள்ளையா அந்த அம்மா பிள்ளையா? கேட்க தோணும்ல எல்லாருக்கும், செத்தது ஓம் பிள்ளையா அந்த அம்மா பிள்ளையா? அந்த கேஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த தோழர் புதுசாவே ஒரு ஆபீஸ சொந்தமா வாங்கினாரு. சொந்தமா. எப்படா மனசு வருது உங்களுக்கெல்லாம்? ஆஹ் காசுக்கு செய்ய வேண்டியது தரு, அதெல்லாம் நீங்க நடந்துக்க வேண்டியதுதான். அதுக்கும் ஒரு நியாய தர்மம் இருக்கா இல்லையா? வெளியில சாதாரணமா ஒரு குவார்டருக்கு கொலை பண்றவனுக்கு உனக்கு என்ன வித்தியாசம்? நெறியாளரை நம்மள காசு அதான் இவங்க வா அவர் வாங்கின காசுல இவங்களுக்குலாம் பங்கு போயிருக்குமா போயிருக்காத? இப்போ ஒட்டு மொத்தமா எல்லாரும் நின்று ஒரு ஸ்டேட்டையே ஏமாத்திருக்கீங்கல்ல. சாதாரண ஒரு மீடியாக்காரன் இவ்வளவு பெரிய ஒரு மாஃபியா பண்ண முடியும்னு நிரூபிச்சிட்டான்ல. ஆனா இதை தனியா அவர் பண்ணியிருப்பாருன்னா முழுக்க முழுக்க சந்தேகம். உள்ளுக்குள்ள எந்த விதமான ஒரு ஹெல்ப்பும் இல்லாம ஒரு தனியால, ஏன்னா அவருக்கு ஆப்போசிட்டா மொத்த ஊடகமும் நிக்குது, அடிச்சு சொல்றாங்க. ஆனா அதை அப்படியே திருப்பி போட்டு அப்படிலாம் எதுவுமே கிடையாது, நான் சொல்றதுதான் சரி.
இது அத்தனைக்கும் காரணம் அண்ணனுக்கு வறுமையெல்லாம் கிடையாது, பொறுமை இல்லை. பட்டுன்னு பணக்காரன் ஆயிடலாம். என்ன பண்ணலாம், எவன் காசு கொடுத்தாலும் என்ன வேணாலும் பேசலாம். தூத்துக்குடி துப்பாக்கி சூடு யோசிச்சு பாருங்களேன், என்னென்ன ஒரு ரவுண்டு தான் ஃபயர் பண்ணாங்க, எப்படி எத்தனை பேர் செத்தாங்கன்னு தெரியல. எவ்வளவு ஒரு பச்சை போய். ஆனா இது எல்லாம் கூட பரவாயில்லன்னு இது எல்லாத்தையும் பேசி விட்டு ஒரு சிரிப்பு சிரிப்பாப்புலையே பார்க்கணும். உண்மையில அந்த நேரத்துல எல்லாம் அதை அதை பார்க்கும்போது தெரியும் அவ்வளவு சந்தோஷம். அண்ணனோட ஒவ்வொரு சிரிப்புக்கு பின்னாடியும் ஒரு செக் பேமெண்ட் இருந்திருக்கு, இன்ஸ்டால்மெண்ட்ல வாங்கியிருக்காங்களா ஒவ்வொரு முறையும். இப்படியெல்லாம் ஒரு பொழப்பு நடத்தி இன்னைக்கு உட்கார்ந்துட்டு எனக்கு ஒரு அநியாயம் நடக்குது, இவங்க பண்றது எல்லாம் தப்பு. ஒரு விஷயம் நம்ம பண்றப்போ அது வந்து நமக்கு தப்பா தெரியல. அந்த நினைச்சு பாருங்களேன், அந்த அம்மா யாருக்கிட்ட போய் போராட, அந்த அம்மாவோட விஷயம் வெளியில வந்ததுக்கு காரணமே மீடியா தான். அதே மீடியால இருந்துகிட்டு கொஞ்சம் கூட மன மனசாட்சின்றது கொஞ்ச நாள் வேணும்ல சார், கொஞ்சம் அந்த அம்மாவோட நினைப்ப ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன், கஷ்டம் இல்ல. இப்ப இல்ல இல்ல அண்ணனுக்கு இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு சில பேர் இது தெய்வம் நின்று கொள்ளும்பாங்கல்ல, செத்து போன அந்த பொண்ணு தெய்வம் தான், அந்த பொண்ணு தெய்வம் தான், நின்று கொள்ளும். நினைச்சு நினைச்சு நம்ம இப்படியெல்லாம் பேசணுமே, இதையெல்லாம் செஞ்சோமே அப்படின்னு சொல்லி நினைச்சு நினைச்சு சாகணும். சாகணும்னா மனசு எப்பயாவது வருத்தம். ஆனா மனசுன்னு ஒண்ணு இருந்திருந்தா அந்த மனுஷன் இப்படி ஒரு காரியத்துல கண்டிப்பா இறங்கி இருக்கவே மாட்டார் சார். கன்ஃபார்மா இறங்கி இருக்க மாட்டார். காசு மட்டும்தான் மெயினா தெரிஞ்சிருக்கும். காசை வாங்கிக்கிட்டு நீங்க எவ்வளவோ விஷயங்கள் பண்ணியிருக்கலாம், அதெல்லாம் நடக்கலைன்னு யாருமே எங்கேயுமே சொல்ல முடியாது. தாராளமா பண்ணியிருக்கலாம். அதுக்குன்னு ஒரு லிமிட்னு ஒண்ணு இருக்குல்ல சார். இந்த ஒரு விஷயத்த கூட நம்ம வந்து காசை வாங்கிட்டு நான் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பேசுவேன் அப்படின்னா நமக்கெல்லாம் எதுக்கு அந்த ஊடகம் ஊடகம் அப்படின்ற ஒரு விஷயம் எதுக்கு? ஊரடிச்சு உலையில போடவா? இல்ல, இதெல்லாம் வந்து நடந்திருக்கு. மேபி இதுக்கப்புறமும் வந்து அண்ணன் கொஞ்சம் திருந்துனா, மனசு வருந்துனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். ஆனா அண்ணன் இதெல்லாம் செய்வாரா அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா கஷ்டம்தான். அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைன்ற மாதிரி தான் அண்ணன் அதுக்கெல்லாம் வருத்தப்படுற மாதிரிலாம் இல்லை. ஃபைனலாக ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், இதுக்கு ஸ்ரீமதிக்கு சம்மந்தம் இல்லை.
அவரோட ஒய்ஃப் வந்து கேட்டிருக்காங்க, இந்த இந்த படம் இருக்கு இல்லைங்களா, களவாணின்னு நினைக்கிறேன், அதுல ஒரு காமெடி காட்சி ஒன்று வரும். எம்புட்டு புள்ள அஞ்சு ரூபா பலூனு கேட்குது, அதை வாங்கி கொடுக்க வக்கில்ல, ஆட்டக்காரிக்கு ஐநூறு ஓவாயா லே பஞ்சாயத்து அப்படின்னு சொல்லி ஒரு காமெடி ஒன்று வரும் இல்லைங்களா. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் பெத்த பிள்ளைக்கு மாசம் ரெண்டாயிரம் குடுறா அப்படின்னு சொன்னப்ப கையில காசு இல்லைன்னு நின்னான். இன்னைக்கு யாரோ ஒரு பொண்ணுக்கு மூன்றரை கோடி ரூபாய்க்கு பிளாட் வாங்கி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி அந்த அம்மா போட்டிருக்காங்க. பரவாயில்ல, அண்ணனுக்கு என்ன பிடிச்சிருந்துச்சு, அதுக்குள்ள நம்ம போக விரும்பல. ஆனா அண்ணன் சேர்த்த சொத்துக்கள் அனைத்தும் இப்படித்தான். இதெல்லாம் வெறும் ஒன்றரை வருஷத்துக்குள்ள நான் சொன்ன இந்த வீடு காரு இந்த கணக்கெல்லாம் சும்மா வெளியில தெரிஞ்சது, வெளியில தெரியாம இன்னும் எவ்வளவு இருக்குன்னு தெரியாது. இது அத்தனைக்கும் ஒரு ஒன்றரை வருஷ கேப்ல பயங்கரமா உழைச்சு அண்ணன் சம்பாரிச்ச காசு, வேற எதுவும் இல்லை. அண்ணனுக்காக இது பண்றவங்க, வக்காலத்து வாங்குறவங்க, இதையெல்லாம் ஒரு நிமிஷம் யோசிச்சுக்கணும். ஒருவேளை அந்த பொண்ணு இடத்துல, ஸ்ரீமதி பொண்ணு இடத்துல நம்ம பொண்ணோ, நம்ம தெரிஞ்சவங்க பொண்ணோ, நம்ம சொந்தக்கார பொண்ணோ, ஃப்ரெண்டோட பொண்ணோ, அந்த பொண்ணு இடத்துல வச்சுட்டு அதுக்கப்புறம் பேசிப்பாங்க. நன்றி.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.